திறன் பயிற்சியில இன்று வட்டத்தில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி புதிய சொற்களை உருவாக்கணும் இல்லையா? இப்ப இந்த வட்டத்துல நிறைய எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இது சொற்களை உருவாக்கும் திறனை வந்து நமக்கு வளர்க்குது. இப்ப இதுல ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, எளிமையா சொல்றேன். பூ இல் என்னது? புல். இப்ப பூவுடைய என்ன வரும்? பூ ய இல், புயல். இப்ப இது போல யார் என்ன சொற்களை உருவாக்குவாங்க? நிறைய சொற்களை எழுதுறது வா. இந்த திறன் பயிற்சியில இந்த சொற்கள் வந்து நிறைய சொற்கள் அஞ்சனா உருவாக்கிட்டா இல்லையா? இப்ப என்னென்ன சொற்கள் பாரு. புதையல், தையல், என்ன நம்ம சொல்லுமா? கலை,
கல், இலை, இயல், கடலை, இலை, கதை, கடல், புதை, புடலை, இலை.
அப்ப இந்த மாதிரி எழுதும் பொழுது உங்களுக்கு எழுத்துக்களையும் என்ன செய்யலாம், நல்லா அடையாளம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சொற்களுக்கான எழுத்துக்கள் என்னங்கிறதையும் நம்ம பிழை இல்லாம எழுதுறதுக்கு இது ஒரு சிறந்த பயிற்சி ஆகும்.